ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால, அதாவது மன அழுத்தம், சோகம் அண்ட் ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, படபடப்பு, இதனால் வர்ற ஒரு கழுத்துலேருந்து வர்ற ஒரு வலி, தலை சுத்தல், அதுக்கு பேர் சர்வைக்கோஜெனிக் பெயின். இன்னைக்கு அதுக்கான எக்ஸசைஸை தான் பார்க்க போகிறோம். சர்வைக்கோஜெனிக் பெயின்ங்கிறது எம்ஆர்ஐலேயோ சிடிலேயோ எக்ஸ்ரேலையோ எதுலேயுமே கண்டுபிடிக்க முடியாது, எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் நெஞ்சில் படபடப்பு வரும், இந்த இடத்துல வந்து பிரெஸ்ட்லேயோ செஸ்ட்லேயோ வலி வரும், நடுவில் ஸ்டர்னம்லேயோ கீழேயோ இந்த ரிப்ஸ்லேயோ எல்லாம் பெயின் வரலாம். அதுக்கப்புறம் வந்து தலை சுற்றலாம், கிடினஸ், டிசீனஸ், கிடினஸ், அப்புறம் வாமிட் வர மாதிரி நாசியா, காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்டு, வலி, ஃபேஸில் இங்கே இந்த டிஎம்ஜே ஜாயிண்ட்டு, கண்ணில் வலி, கண்ணில் மயமயன்னு இருக்குது, ஒரு பக்கம் தலைவலி, இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டர் ட்ரப்பீசியஸில் வலி, ஓகேங்களா, கழுத்தில் வலி, ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டர் ட்ரப்பீசியஸ். அதுக்கப்புறம் கையில் கரண்ட் விடுற மாதிரி கை விரல் மரமரப்பு, அண்டர் ஆர்ம்ஸில் வலி, இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸு. ஏன் பால்பிட்டேஷன், இதய துடிப்பு அதிகமாகுது, ஸ்வெட்டிங் ஆகிறது, இல்லை மூச்சு விட சிரமமாக இருக்கிறது, உள்ள சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இருக்கிறது தலைக்குள்ளே, இதெல்லாம் சர்வைக்கோஜெனிக் பெயின். எந்த டெஸ்ட்லேயுமே இல்லாமல் சர்வைக்கோஜெனிக் பெயின்னா ஸ்ட்ரெஸ்னாலையும் டிப்ரெஷன்னாலையும் ஆங்ஸைட்டினாலையும். இதுக்கு இன்னைக்கு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினா மன அழுத்தம், சோகம் அண்ட் படபடப்பு, இந்த மாதிரி. இதை தவிர ஃப்யூச்சர் நினச்சி பயப்படுறது, பாஸ்டில் சொன்னதை நினச்சிட்டு இருக்கிறது, நெகட்டிவ் திங்கிங்கு, ரொம்ப நெகட்டிவாக யோசிக்கிறது, ரொம்ப ஒரு குறுகிய மனப்பான்மை, ப்ராட் மைண்டாக இல்லாமல் பொசசிவ், எது எடுத்தாலும் பொசசிவாக சந்தேகப்படுறது, டவுட் படுறது, பொசசிவாக இருக்கிறது. ஏன் என்கிட்ட பே பேசலை நீங்கள், ஏன் அவகிட்ட பேசுனீங்க, அந்த மாதிரிலாம். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கிரும், அடுத்தவங்களுக்கும் உருவாக்கிரும். அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டால், இதை தவிர இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு, அதாவது தாழ்வு மனப்பான்மை, நம்மளை கம்பேர் பண்ணிக்கிறது அடுத்தவங்களோட, அப்புறம் எல்லாம் கெட்டதாக நடக்குதுன்னு நம்மளாக நினச்சிக்கிறது, கடவுள் பக்தி இல்லாமல் இருக்கிறது, இல்லைன்னா கடவுளை வந்து சும்மா கும்பிட்றது, உண்மையால் சரண்டர் ஆகிறது இல்லை. உண்மையால் சரண்டர் ஆகிறதுனா நம்மளுக்கு நடக்கிற எல்லாத்துக்குமே கடவுள் தான் காரணம்னு உண்மையால் நம்ப ஆரம்பிச்சோம்னா நம்ம செம்ம ஜாலியாக இருக்கலாம். ஏன்னா எது நடந்தாலும் கடவுளே நீங்களே இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு முடிச்சுக்கிறோம். நல்லது நடந்தாலும் கடவுளோட அனுகிரகத்தில் நடந்ததுன்னு முடிச்சுக்கிறோம். கடவுள் நம்பிக்கைங்கிறது சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிறவங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே பெனிஃபிட். கடவுள் வந்து எல்லா விதத்துலேயுமே பெனிஃபிட்டு. கடவுள் நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கிறது சயின்ஸ் ரீதியாக சொன்னாலே, நீங்கள் உண்மையாலும் நம்பி இருந்தால் இத்தனை குற்றங்களே நடக்காது, இத்தனை கஷ்டங்களே வராது. உண்மையாலும் நம்பி இருந்தால் அது வேற மாதிரி. உண்மையாலும் நம்பி இருந்தால் நம்ம நல்லவராக தான் இருந்திருப்போம், நம்ம வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருப்போம், அன்பாக இருந்திருப்போம். ஏன்னா கடவுள் அப்படி தான் நம்மளுக்கு சொல்லித்தராங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இதையெல்லாம் பார்த்துக்கோங்க. இதில் அப்போ தான் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியில் வரலாம். இப்போ சர்வைக்கோஜெனிக் பெயினுக்கான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். சர்வைக்கோஜெனிக் பெயினுக்கு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த மன அழுத்தத்தை, டிப்ரெஷனை, ஆங்ஸைட்டி எல்லாம் குறைக்கிறதுக்கு இப்படி மல்லாந்து படுத்துட்டு இப்போ நான் சொல்லித்தர ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் எக்ஸசைஸ். வயிறு வரைக்கும் மூச்சை இழுக்கிறது, அப்பர் காஸ்டல் லோவர் காஸ்டல் கிடையாது, வயிறு வரைக்கும். இதுக்கு பேர் பாக்ஸ் ப்ரீத்திங் எக்ஸசைஸ். ஒன்றுன்னு சொல்லி ஆறு கவுண்ட் உள்ளே இழுப்பேன், திரும்ப ஒன்றுன்னு சொல்லி ஆறு கவுண்ட் ஹோல்ட் பண்ணுவேன், திரும்ப ஒன்றுன்னு சொல்லி ஒம்பது கவுண்ட் வெளியில் விடுவேன். அந்த கடைசியாக ஏன் வெளியில் விடுறேன்னா உள்ளே இருக்கிற கெட்ட காற்றெல்லாம் வெளியில் போயிடும். அண்டு நம்மளுக்கு ரெசிடியல் வால்யூம் இருக்காது. அண்டு இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ்னால எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் போய் நம்மளுக்கு ரிலாக்ஸை கொடுக்கும். இதுக்கு ரிலாக்ஸான மியூசிக் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது ஸ்டார்ட் பண்ணுறேன். இடையில பேச முடியாது, அதனால தான் நான் விரல் மட்டும் காமிச்சேன். ஃபஸ்ட்டு ஆறு கவுண்ட் என்னப்போ உள்ளே இழுத்தேன், அடுத்த ஆறு கவுண்ட் ஹோல்டு பண்ணேன், அடுத்த ஒம்பது கவுண்ட் வெளியில் விட்டேன். இப்போ திரும்ப டூ, திரும்ப த்ரீ. இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து ஏழு தடவை பண்ணுறப்போ நம்ம ப்ரீத்தெல்லாம் போயிட்டு ஒரு நம்மளுக்கு மெடிடேஷன் மாதிரி அமைஞ்சு காம் பண்ணி விட்ருவோம். இதை தவிர இன்னொரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அதே நெக் பெயினுக்கு தலையை இந்த தலையில் பின்னாடி இருக்கிற ஆக்சிபிட்டல் லோபை கீழே அமுத்துறது. One two three four five six seven eight nine ten லூஸாக வர்றது. One two three four five six seven eight nine ten again கீழே அமுத்துறது. One two three four five six seven eight nine ten லூஸாக விடுறது. One two three four five six seven eight nine ten one two three four five six seven eight nine ten one two three four five six seven eight nine ten again one two three four five six seven eight nine ten one two three four five six seven eight nine ten. கீழே அமுத்துனேன், லூஸாக விட்டேன், மேலே எல்லாம் தூக்கக்கூடாது. இதை வந்து கரெக்டாக உடம்ப வச்சுட்டு ரிலாக்ஸாக பண்ணணும். எந்திரிக்கிறப்ப சைடில் திரும்பி கையூனி எந்திரிக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ணி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உலகத்து மேலே அன்பாகவும் மனுஷங்க மேலே ஃபஸ்ட்டு அன்பாகவும் இருக்கணும்.
எவ்வளோ பேர் பேடாக இருந்துட்டாலோ அந்த பர்டிகுலர் பர்சனை நம்ம அவாய்ட் பண்ணிடுங்க. பேட் ஆனவங்களோட சேராதீங்க, டேஞ்சர். நம்மளை வந்து அவங்க கூட இருந்தே குழி பறிக்கிறதுக்கோ நம்மளை சாவடிக்கிறதுக்கோ இல்லை பொருளை எல்லாம் பிடிங்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. நான் அவங்கள மேலே அன்பாக இருக்க சொல்லலை, அப்படிப்பட்டவங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. ஆனால் அதுக்குன்னு மொத்த மனித இனமே அப்படித்தான்ற முடிவுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கெட்டது. ஏன்னா அந்த மனுஷனில் ஒருத்தர் தான் நம்மளும். அதனால அப்படி ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. எவ்வளோ பேர் பண்ணாலும் இப்போவும் சொல்கிறேன், ரேஷியோ கூட சொல்கிறேன், நூற்றில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் கெட்டது பண்ண தான் ரெடியாக இருப்பாங்க. அஞ்சு சதவீதம் தான் நல்லது பண்ணதுக்கு இருப்பாங்க. அந்த அஞ்சு சதவீதம் நம்ம கண்ணில் படுற வரைக்கும் இந்த தொண்ணூத்தஞ்சு பேர்த்துக்கிட்டேயும் நம்ம சின்ன சின்னதாக ஏதாச்சும் ஆபத்தை வாங்கி கட்டிக்கிட்டு தான் அடுத்தவங்ககிட்ட போய் ஆகணும். கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதே சமயத்தில் அன்பாக இருக்கணும், அப்புறம் மகிழ்ச்சியாக இருக்கணும். இதுதான் முக்கியம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.